சுந்தர் சியோட டிரெக்ஷன்ல உருவான kalakalappu, kalakalappu 2 ரெண்டு படங்களுமே நல்ல ஒரு வரவேற்பை வாங்கினதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்போ கலகலப்பு பார்ட் 3 எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரீசெண்டா வந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த படத்துல யார் ஆக்ட்ரஸா நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. சுந்தர் சியோட டிரெக்ஷன்ல சுந்தர் சி, தமன்னா, ராஷி கண்ணா இவங்களோட நடிப்புல உருவான அரண்மனை பார்ட் 4 படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில கிட்டத்தட்ட 100 கோடி வசூல இந்த ஒரு படம் செஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் சுந்தர் சியோட டிரெக்ஷன்ல 2012 எடுக்கப்பட்ட கலகலப்பு அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி விமல், சிவா, சந்தானம், அஞ்சலி, ஓவியா இவங்களோட நடிப்புல ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்துச்சு. அதே மாதிரி தான் 2018 கலகலப்பு பார்ட் 2 ரிலீஸ் ஆச்சு. இதுல ஜீவா, ஜெய், சிவா, நிக்கி கல்ராணி, கேத்ரின் தெரேசா அவங்களாம் நடிச்சிருந்தாங்க. இப்போ கலகலப்பு பார்ட் 3யோட படம் சீக்கிரமாவே உருவாகும்னு செய்திகள் வெளியான நிலையில தான் இந்த படத்துல ஆக்ட்ரஸா வாணிபோஜன் நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்ல நடிச்ச விமல், சிவா இருக்கிறதா சொல்லப்படுற இந்த ஒரு நிலைமையில தான் வாணிபோஜன் இந்த ஒரு படத்துல இணைய போறாங்களாம்.